கேப்டன் விஜயகாந்த் போல வாழும் ஆப்பிரிக்க கேப்டன்முதல்வன் Ibrahim Traoré's Untold Story Part 2. இந்தியாவின் கேப்டன் விஜயகாந்த். அவர் திரையுலகத்திலும் அரசியலிலும் ஒரு புரட்சி வீரர். ஆனால் இன்றைய உலகத்தில் ஒரு புதிய கேப்டன் தோன்றியிருக்கிறார். ஆப்பிரிக்காவின் நடுப்பகுதியில் உள்ள புர்கினா ஃபசோ நாட்டில். பெயர் இப்ராஹிம் ட்ராவுரே. இது ஒரு அரசியல் தலைவரின் சாதாரண வரலாறு அல்ல. இது ஒரு முதல்வனின் கதையை விட அசாதாரணமான உண்மை கதை. 2022 செப்டம்பரில் உலகம் கண்கள் நிமிர்த்தி பார்த்தது. புர்கினா ஃபசோவில் இராணுவ புரட்சி நடந்தது. அரசை வீழ்த்தியது 34 வயதான இளைஞர் இப்ராஹிம் ட்ராவுரே. ஒவ்வொரு நாட்டிலும் இராணுவம் கைப்பற்றி அளிக்கிறது. ஆனால் இவன் மக்களுக்காக இராணுவத்தை தலைவனாக்கினான். இப்ராஹிம் ட்ராவுரே ஒரு புலனாய்வு அதிகாரியாக இருந்தபோதும் மக்களிடம் சும்மா ஒரு வேற மாதிரி ஆதரவு. இவரின் பார்வை, பேச்சு கேப்டன் விஜயகாந்த் மாதிரி நேர்மையும் தீவிர நேசமும். நான் மக்களுக்காகத்தான் போராடுறேன், எந்த வெளியாட்டு தலையீடும் வேண்டாம். இப்ராஹிம் ட்ராவுரே பிரான்ஸ் புர்கினா ஃபசோவை ஆண்டது பல ஆண்டுகளாக. ஆனால் ட்ராவுரே தாங்கள் எங்கள் பூமியை மீட்டுக் கொள்கிறோம் என அறிவித்தார். பிரெஞ்சு எம்பசி மீது மக்கள் எதிர்ப்பு ட்ராவுரே அவர்களை பாதுகாக்கும் நிலையில். அந்த காலையில் அவர் கையில் உள்ள கலஸ்னிகாவ் தான் மக்களுக்கு நம்பிக்கை. அரசில் உள்ள பழைய தலைவர் பால் என்றி சண்டோகோ டாமிபாவினை ட்ராவுரே பதவி இறக்கினார். ஆனால் அதே நேரத்தில் வெறும் பதவிக்கு ஆசையில்லாமல் அவர் பசுமை பொருளாதாரம், உள்நாட்டு விவசாயம், இளைஞர் வேலைவாய்ப்புகள் அனைத்தையும் முன்னிறுத்தினார். டிராவுரே கிராமங்களுக்கு நேரில் சென்று மக்கள் சந்திக்கிறார். பாதுகாப்பை உறுதி செய்கிறார். ஏனெனில் இவர் அரசியல்வாதி இல்லை, இவர் போராளி, இவர் லட்சியவாதி. சே கெவாரா மாதிரி.
மக்கள் நாட்டின் குரல். ஆனால் இந்தியர்கள் இவரை பார்த்தபோது நினைத்தது, இவன் விஜயகாந்த் மாதிரிதான் பாரு. இப்ராஹிம் திராவரே இன்னும் ஜனநாயக தேர்தலை நடத்தவில்லை. ஆனால் அதற்கான காரணம், முதலில் பாதுகாப்பு தேவை, பின்னால் தான் வாக்கு என்று அவர் சொன்னார். பலர் அவரை Captain of the people, African revolutionary என அழைக்கத் தொடங்கினர். கடந்த சில ஆண்டுகளில் ஆப்பிரிக்கா முழுவதும் ஒரு மாற்றம். இந்தியாவின் சுயாதீன் மாதிரியாகவே ட்ரயோரே மக்கள் முதல்வன் என்ற அழைப்பை சம்பாதித்தார். சில யூடியூப் பின்னூட்டங்களில் ஒருவர் எழுதுகிறார், இந்த ஆப்பிரிக்க கேப்டன் விஜயகாந்த் மாதிரி நேர்மையா இருக்கிறார். இப்ராஹிம் ட்ரயோரே ஆட்சி செய்கிறாரா? இல்ல, அவர் அரசியல் சிந்தனையை பரப்புகிறார். ஒவ்வொரு நபரும் தனது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்காக கடமைப்பட்டிருப்பதை உணர வைக்கிறார். ஒரு நாள் இந்தியாவிலும் மீண்டும் ஒரு கேப்டன் வருவாரா? ஒரு தலைவன் பதவிக்காக இருக்கக்கூடாது, பின் வரும் தலைமுறைக்கு வழிகாட்டவே இருக்க வேண்டும். Ibrahim Traore watch part 1. Ibrahim Traore எங்கே தோன்றினார்? எப்படி புரட்சிகரமானார்? Ibrahim Traore watch part 1. Ibrahim Traore watch part 1 ஓர் ஓல் 1 1 இப்போ ஒரு சைன்ட் வரை ஓர் மோர் 1 30 10 ஆன்.